قال الله سبحانه وتعالى: عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. صدق الله المولانا العليم. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா மறு உலகத்திலே மனிதர்கள் மூன்று நிலைகளிலே இருப்பார்கள் என்று அமைத்திருக்கிறார். ஒரு கூட்டம் நிரந்தரமாக நரகத்திற்கு போய்விடும். நரகத்திலிருந்து அவர்கள் ஒரு காலும் வெளியேற மாட்டார்கள். நரகம் படைக்கப்பட்டதன் நோக்கமே இவர்களுக்கு என்று நாம் சொல்லிவிட முடியும். ஹாலிதீன ஃபீஹா, அதிலே அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். ஹுலூத் அப்படின்ற அரபி வார்த்தைக்கு நிரந்தரம், அதுதான் ஒரிஜினல். அதை தாண்டி ரெண்டாவது இடம் அவர்களுக்கு இல்லை. இது முதலாவது ஒரு பிரிவு. இரண்டாவது ஒரு பிரிவினர் நரகத்தின் பக்கம் அவர்கள் வரவே மாட்டார்கள், சொர்க்கத்துக்கு போவார்கள். நேரடியாக சொர்க்கம் போய் விடுவார்கள். சிராத்துல் முஸ்தகிம் பாலத்திலே மின்னல் வேகத்திலே கட கடந்து போவார்கள். சொர்க்கத்தினுடைய எல்லா வாசல் படி வழியாகவும் அவர்கள் பிரவேசிப்பார்கள். இது ஒரு வகை. இந்த இரண்டை பற்றி திருக்குரானில் பல்வேறு இடங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாவது ஒரு பிரிவினர் இருக்கிறார்கள். இவர்கள் ஈமான் கொண்டு பாவங்களை செய்துவிட்டு அடியார்கள். ஈமான் இருக்கும், ஈமான் இருந்தாலும் அவர்கள் பாவங்களை செய்ததின் காரணமாக இவர்கள் நேரடியாக சொர்க்கத்துக்குள்ளே போக முடியாமல் நரகத்திலே விழுந்து விடுவார்கள். நரகத்திலே விழுந்த இந்த அடியார்களுக்கு ஃபாசிதீன்கள் என்று பேர், ஃபாசிகீன்கள் என்று ஹதீசுகளிலே வருகிறது. பாவிகளாகிவிட்ட நல்லடியார்கள். பாவிகள் ஈமான் கொண்டதால் அவர்கள் நல்லடியார்கள். ஆனால் பாவம் செய்து விட்டதால் அவர்கள் ஃபாசிகீன்களாக உள்ளே இருக்கிறார்கள். இஸ்லாமிய உம்மத்தில் ஒரு கூட்டம் இப்படி இருந்தது. ஃபாசிகீன்களும் நரகந்தர நரகத்தில் இருப்பார்கள். பாவம் செஞ்சிட்டாலும் பெரும்பாவம் செஞ்சிட்டாலும் அவரும் ஈமான் கொள்ளாத மனுஷனும் ஒன்று தான், ரெண்டு பேரும் நரகத்தில் நிரந்தரமாக தான் இருப்பாங்க அப்படின்னு சஹாபிகள் காலத்தில் செய்தி பரவி கொண்டே இருந்தது. அப்போ சில சஹாபிகள் ஹஜ்ஜுக்கு வருகிற போது இதை பற்றி கேட்க வேண்டும் என்ற பெரிய சஹாபிகளிடத்தில் வந்து கேட்டார்கள். குரான்ல இப்படி வருகிறதே, நிரந்தரமான நரகம் நரகம் என்று வருகிறதே, அது யாரை பற்றி வருகிறது என்று கேட்டார்கள்.
அப்போ முஸ்லிம்களில் பாவம் செய்து விட்டவர்கள் என்ன ஆவார்கள் என்று கேள்வியை கேட்டபோது, அப்போதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மகாம மஹ்மூத் என்கின்ற உயர்ந்த அந்தஸ்து அவர்களுக்கு தரப்படுகிறது என்பது பற்றி நீங்கள் குரான்லையும் ஹதீஸ்லையும் வரக்கூடிய வார்த்தைகளை படிக்கவில்லையா என்று அவர்கள் கேட்டுவிட்டு ஒரு விளக்கம் சொன்னார்கள். ரசூலுல்லாவுக்கு மூன்று தடவை அல்லாஹ் அனுமதி கொடுப்பான். மூணு தடவை கடைசியாக இருக்கின்ற ஒரு பாவம் செய்துவிட்டு அடியானையும் நரகத்திலிருந்து வெளியில கொண்டு போகணும். இது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிற ஒரு அனுமதி. இதற்கு பேர் தான் ஷஃபாத் என்று நாம் சொல்லுவோம். வாங்க சொன்ன உடனே நம்ம ஓதுறோமா இல்லையா? மக்காம மஹ்மூத் அல்லதி வஅத்தா, நீ வாக்குறுதி அளித்த அந்த மக்காம மஹ்மூத் என்கின்ற அந்த புகழப்பட்ட இடத்தை எங்களுக்கு நபிகள் பெருமானாருக்கு நீ தருவாயாக என்று நாம் ஓதணும். வாங்க சொல்லி முடித்தோன்னு இந்த துவா ஓதனா ரசூலுல்லாவுடைய ஷஃபாத் நமக்கு கிடைக்கும். பல நேரங்களில் ரசூலுல்லாவுடைய ஷஃபாத்தை துவாவில் நம்ம செய்யணும். யா அல்லாஹ், ரசூலுல்லாவுடைய சிபாரிசுக்கு சொந்தக்காரர்களாக எங்களை நீ ஆக்குவாயாக, இந்த வார்த்தையை நம்ம கேட்டிருப்போம். பெருமானாருடைய சிபாரிசுக்கு தகுதியானவர்களாக எங்களை நீ சேர்ப்பாயாக என்றெல்லாம் நாம் துவா செய்வோம். என்ன ஷஃபாத்து என்று சொன்னால், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், கியாமத்துடைய நாளில் எல்லா மக்களும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திட்ட போய் நிற்பாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிவிடுவார்கள், அந்த மரக்க மரத்தின் பக்கம் போனதனால் அல்லாஹுக்கு ஒரு கோபம் இருக்கிறது. இதற்கு முன்பு இப்படி அல்லாஹ் கோபப்பட்டு நாம் பார்த்ததில்லை, முன்போ பின்போ இப்படி அல்லாஹுக்கு ஏற்பட்டதில்லை. கடுமையான கோபத்தில் இருக்கிறான், நாம் போய் எதையும் பேச முடியாது. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்திட்ட போங்க, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுவார்கள், அல்லாஹ் ஒரு துவாவை கொடுத்துருந்தான், நல்லதுக்கு நான் பயன்படுத்தி இருக்கணும், அந்த சமுதாயத்தை அழிக்க நான் பயன்படுத்திட்டேன், நானும் அல்லாட்ட போய் பேச முடியாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திட்ட போங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இடத்துல வந்தால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்வார்கள், அவர்கள் கதிபாத்தின் சில பொய்களை நான் தேவைப்படும் போது பயன்படுத்திட்டேன், அது குறித்து எனக்கு விசாரணை இருக்கும்ன்ற பயம் எனக்கு இருக்கு, அல்லாட்ட போய் இப்போ நான் என்னால் நிற்க முடியாது என்று அவர்களும் சொல்லுவார்கள். இப்படி ஒவ்வொரு நபியும் விலகுவார்கள். கடைசியாக ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை வந்து மக்கள் நிற்கும் போது ஈசா அலைஹிஸ்ஸலாமும் மறுத்து விடுவார்கள். காரணம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே வணங்கப்பட்டு விட்டவர்கள் அல்லவா, இது குறித்துள்ள விசாரணை அங்கு இருப்பதால் நான் அல்லாட்ட பேச முடியும், நீங்கள் முகமது நபிகள் பெருமானாரிடத்திலே போங்கன்னு போகும்போது மக்கள் அத்தனை பேரும் ரசூலுல்லாட்ட வருவாங்க என்றெல்லாம் ஹதீசுகள் வருகிறது அல்லவா. இது போன்ற ஹதீசுகள் தான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் அர்ஷனுடைய இடத்துல போய் அமர்ந்து சஜிதா செய்து அல்லாஹ்விடத்தில் துவாக்கள் செய்கிற போது, இர்ஃபாயா முஹம்மத், முஹம்மதே உங்கள் தலையை உயர்த்துங்க, சல் தோத்தா, நீங்கள் என்ன கேட்குறீங்களோ நான் கொடுக்குறேன் என்று அல்லாஹ் மூணு தடவை சொல்லுவான்.
அதனுடைய ஒரு பிரதிபலிப்பாகத்தான் நரகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் அத்தனை பேரும் சொர்க்கத்துக்குள்ளே மாற்றப்படுவார்கள், சொர்க்கத்திற்குள்ளே அவர்கள் அழைத்து செல்லப்படுவார்கள் என்பதாக ஹதீசுகளிலே வருகிறது. நரகத்திலிருந்து எடுத்தா கறிக்கட்டை மாதிரி மனுஷன் இருப்பான், அவனை கொண்டு போய் மாவுல் ஹயாத் என்ற இடத்திலே போடப்படும். போட்ட உடனே அந்த மனிதர் அப்படியே புது மனிதனாக மாறி விடுவான் என்பதாக ஹதீசுகளிலே வருகிறது. எனவே நம்முடைய துவாக்களிலே பிரார்த்தனைகளில் ஒரு வார்த்தையை நாம் சேர்க்க வேண்டும். யா அல்லாஹ், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிபாரிசுக்கு சொந்தக்காரர்களாக இங்கே ஆக்குவாயாக என்கின்ற வார்த்தையை நாம் சேர்க்க வேண்டும். இதற்கு பேர் தான் இஸ்லாமிய மரபிலே சொற்தொடர்களிலே நம்முடைய அன்றாட வழக்கங்களிலே பயன்படுத்துகின்ற ரசூலுல்லாவுடைய ஷஃபாஅத்துக்கு சொந்தக்காரர்களாக நம்மை ஆக்குவது என்கின்ற வார்த்தையாக இருக்கின்றன. எல்லா அமல்களையும் நிறைவாய் செய்கின்ற நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நல்குவானாக. சுப்ஹான்.